Agri Arulje channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாற்று விட்டு பதினஞ்சு நாள் ஆச்சுனாங்க. நம்ம எல்லா வயலுக்கு எல்லாத்துக்கும் தண்ணியை விட்டு இது போல் ரொட்டேட்டர் விட்டு சேறு அடிக்கணுங்க. முதல் சால் வந்து ஓட்டி போட்டுடணும். அப்படி முதல் சால் ஓட்டி போட்டால் தான் வந்து என்ன நல்லாயிருக்கும். அந்த முதல் சால் ஓட்டுறதுக்கு முன்னாடி நம்ம வயலில் வந்து வரப்பு வந்து சுற்றோடு சுற்றுன்னு வந்து கட்டியிருக்கணும். வரப்பு வந்து கட்டியிருக்கேன் பாருங்கள். நான் இப்போ வரப்பு வந்து அப்படி சுற்றி எல்லாத்துக்கும் பார்க்க நீட்டாக இருக்கும். கொல்லை சுற்றோடு சுற்றி வரப்பு கட்டி நல்லா தண்ணியை விட்டு தண்ணி காயாமல் வச்சுக்கணும் வயலை. இப்படி வரப்பு வந்து நல்லா பெரிய வரப்பாக கட்டியிருந்தால் தாங்க வயலை வந்து தண்ணி நல்லா தேங்கி நிற்கும். நாற்றுக்கு வந்து எப்போவுமே வந்து நாற்று நடும்போது தண்ணி தேவையில்லை. நாற்று நட்டதுக்கப்புறம் தண்ணி வந்து வயலில் வந்து நிறையா நிற்கணும். அதுக்காக நம்ம வந்து இப்படி பெரிய வரப்பை வந்து கட்டி வச்சுக்கிட்டா தான் நமக்கு வந்து தண்ணி வந்து நல்லா நிற்கும். அதனால் சுற்றோட சுற்று வரப்பை கட்டிட்டு முதல் சால் ஓட்டிட்டு ஒரு நாலஞ்சு நாள் கழித்து திருப்பி ரெண்டாவது சால் ஓட்டணும். ரெண்டாவது சால் ரெண்டாவது சால் வந்து ரொட்டேட்டர் விட்டு இல்லை குபேட்டா விட்டு சின்ன வண்டியை விட்டாலும் அடிக்கலாம். அப்படி அடிச்சுட்டு நல்லா சேறு கலங்க அடிச்சுட்டு அதை வந்து தண்ணியை வந்து லைட்டாக சில்லாட அப்படி இப்போ விட்ருக்கோம் பாருங்கள், அது போல் விட்ருக்கணும். அது போல் விட்டோம்னா நமக்கு வந்து நாற்று நடுறப்ப வந்து ஈஸியாக இருக்கும். நாற்று பறித்து அதில் தான் நடுவாங்க. பார்த்துக்கோங்க நம்ம வயலை. நம்ம வயல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது போல் நீங்களும் வயலை செப்பனிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நட ஆரம்பிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வரப்புயிர நெல் உயிரங்க. அதனால் நம்ம வந்து வரப்பை முதல் ஸ்ட்ராங்காக ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிக்கிட்டு வயலை வந்து சீர்படுத்தி வச்சுக்கோங்க. விவசாயத்தை காப்போம்.